அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MGK. நண்பர்களே, இன்றைக்கு மற்றும் ஒரு CSK ஆட்டத்தில் சந்திக்க இருக்கிறோம். நேற்றே இந்த பதிவு போடுற மாதிரி இருந்தது, கொஞ்சம் காலதாமதம். இப்போ பார்த்துடலாம். CSK மேட்ச் இன்றைக்கி சாயந்தரம் நம்ம சென்னையில் நடக்குது. எதிரணி GT. இப்போ உங்களுக்கு எல்லாமே தெரியும், GT வந்து ரொம்ப ஸ்ட்ராங் டீம்மு. நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப லாஸ்ட் டைம் நம்ம எப்படி மோதினோம், எவ்வளோ சிரமப்பட்டோம் அப்படின்ட்டு. இப்போ இரு இளமணிகள் மோத இருக்கிறது. நம்ம தலை தோனியை விடுங்க, அவர் எப்பவுமே கேப்டன் தான், பிகைண்ட் the captain அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம் மூமெண்ட். ஆனால் ஜிடியில் வந்து ரொம்பவே யங் பிளேயர்ஸ் இருக்காங்க, நல்ல டீம் ஒர்க் இருக்குது, ஃபீல்டிங் எபிலிட்டி நல்லா இருக்குது, ஆல்ரவுண்டிங் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. பட் CSK வந்து எப்படின்னா எப்போவுமே வந்து அவங்க ஸ்ட்ரென்த்தை விட டீம் ஒர்க்கை விட அந்த சமயோஜிதத்தில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. சமயோஜிதம்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அப்போ அந்த இடத்துல வந்து டீம் ஸ்ட்ரென்த்தில் வந்து வீக்கான பிளேயர் கூட நல்லா ப்ளே ப்ளே பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி சப்போர்ட் சிஎஸ்கேல நிறைய மேட்சஸில் நம்ம பார்த்துருக்கோம். அதனால தான் நானும் தீவிர CSK ஃபேனாக இருக்கேன். என்னென்னா சிஎஸ்கேல இருக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன தோல்வியிலிருந்து வெற்றிக்கும் இல்லை தோல்வியை சமமாக எடுத்துக்கிறது, இதெல்லாமே வந்து பெரிய பண்பாக தான் நம்ம தோனிகிட்டேருந்து எடுக்கிறோம். அதே தான், ஏன்னா முதல்ல இருந்தே ஒரு லீடர்ஷிப் அப்படி ஒரு பதினேழு வருஷம் பண்ணியாச்சுன்னா அதுக்குடைய பெரிய தாக்கங்கள் மாற்றங்கள் கொண்டு வரதுக்கு ரொம்ப நாள் ஆகும் அப்படிங்கிற அடிப்படையில் அதைவே ருத்ராஜ் கெய்க்வாட் ஃபாலோ பண்ணுவார். இப்போ நம்ம மேட்ச் சம்மரிக்குள்ளே போகலாம். ஏன்னா இன்றைக்கி அடுத்ததுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக எல்லோரும் காத்துட்ருக்கீங்க. இன்றைக்கி டாஸ் வந்து குஜராத் டைட்டன்ஸ் ஃபேவராக தான் இருக்குது. இதில் ஒரு சின்ன சேஞ்ச் என்னென்னா, அவங்க பவுலிங் ஃபஸ்ட் எடுக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். இப்போ என்னுடைய டாஸை பற்றி சொல்லிட்டோம். அப்போ மேட்சஸோடைய போக்கு, இப்போ நம்மளுடைய கணிப்புகள், எனது கணிப்புகள்ங்கிறது இந்த தடவை நான் மட்டும்தான் சொல்லிகிட்ருக்கேன். அப்போ இதில் இடத்துல நம்ம ஒரு ஸ்டைல் எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறோன்னா, நம்ம வெறும் மேட்ச் இவங்க ஜெயிக்கிறாங்க அவங்க ஜெயிக்கிறாங்கன்னு சொல்கிறதில்ல. த்ரீ மே த்ரீ ஹவர்ஸ் மேட்ச் போகுது, லாஸ்ட் பால்ல எனி ரிசல்ட் வரலாம். அந்த ஒரு ரிசல்ட்டை ப்ரெடிக்ஷனை கொடுக்குறதுல பெரிய விஷயம் இல்லை. அதனால் அந்த ஹோல் மேட்சஸில் என்னென்ன மூவ்மெண்ட் வருது அப்படிங்கிறது தான் ப்ரெடிக்ஷனாக நம்ம பார்த்துட்ருக்குறோம். இதுதான் என்னுடைய ப்ரெடிக்ஷனில் நான் வந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய முக்கியமான இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அப்போ இந்த இடத்துல வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி மேட்ச் வந்து நம்ம ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு எல்லாத்துக்குமே தெரியும்.
ஃபஸ்ட் பேட்டிங் செகண்ட் பேட்டிங் அப்படி வச்சுக்கலாம், ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு வச்சுக்கலாம். இப்போ ஹூவர் பேட் ஃபஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா எடுத்தால் அதோட டியூரேஷன் டைம் வந்து எட்டு மணிலேருந்து ஒன்பதரை வரைக்கும் இருக்கும் கண்டிப்பாக. அதுதான் வந்து அலாட்டட் டைம். அப்போ எட்டு டு ஒம்பதரைங்கிற இந்த இடத்துல எட்டு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் ரெண்டு நிமிஷம் வச்சுக்கோங்க, ஒம்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய டைமில் வந்து உங்களுக்கு வந்து யார் நல்லா விளையாடுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இடத்துல எட்டாம் நம்பர் நல்லா விளையாடுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி எட்டாம் நம்பர் கூட ஒன்பதாம் நம்பர் விளையாடுவாங்க. அப்போ ஃபஸ்ட் பேட்டிங்கில் வந்து watch out for number eight and nine, ஓகேங்களா? அப்போ செகண்ட் ஹாஃப் ஜென்ரலாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னா, இல்லை செகண்ட் ஹாஃப் ஃபஸ்ட் ஹாஃபில் கடைசி ஸ்லாக் ஓவர்ஸில் சிக்ஸ்டீன் ப்ளஸ் ஓவர்ஸில் வந்து நம்பர் ஃபைவும் வந்துடுவாங்க. இந்த நம்பர் ஃபைவும் செகண்ட் ஹாஃப்லேயும் டாமினேட் பண்ணுவாங்க. நம்பர் ஃபைவ் அண்ட் நைன் எப்போ வரைக்கும் அந்த இன்னிங்ஸ் டுகெதர் ஒரு பதினோரு மணி வரைக்கும் அப்படி எடுத்துக்கலாம். இப்போ அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகும்போது உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து மேட்ச்சில் இன்றைக்கி பெர்ஃபார்மர் அப்படின்னு பார்க்கும்போது எயிட் வந்து ஃபஸ்ட் ஹாஃபில் இருக்காங்க, செகண்ட் ஹாஃபில் அஞ்சாம் நம்பர் வந்துடுறாங்க, ரெண்டு இடத்துலையும் ஒன்பதாம் நம்பர் கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. சரிங்களா? எயிட் ஃபைவ் நைன் கேட்டகரி நம்ம பார்த்துட்டோம். உங்களுக்கு இதில் ஒரு சர்ப்ரைசிங் எலிமெண்ட் எப்படின்னா, மேட்ச் வந்து பதினோரு மணி தாண்டி போகுது அப்படின்னா ஃபினிஷர் நம்பர் செவன். இப்போவே மேட்சோடைய இதை உங்களுக்கு கண்ணில் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறேன், பார்க்கலாம். இதுவும் ஒரு அனுமானம் தான். ஏன்னா இந்த கணிப்புகளில் ஒரு பத்து நிமிஷம் முன்ன பின்ன இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கலாம். நம்பர் செவன் வந்து மேட்ச் வந்து டைம் ஆஃப் இது வந்து beyond eleven o'clock eleven ten அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்பர் செ செவன் வந்து ஃபினிஷிங்கில் கான்ட்ரிபியூட் பண்ணுவார் அப்படிங்கிறத ஹோலாக வச்சுட்டேன். சரிங்க, அப்படின்னா இதை எப்படி கன்சல்டேஷன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னா, இன்றைக்கி நம்பர் நம்பர் த்ரீ வந்து கிட்டத்தட்ட நம்பர் த்ரீ ஆஃப் ஜிடி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. Number three of G T, number five of C S K நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. நம்பர் ஃபைவ் ஆஃப் சிஎஸ்கே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. போத் சைடு நம்பர் நைன் கண்டிப்பாக கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. Both side number nine contribute பண்ணுவாங்க. சிஎஸ்கேவோட எட்டு ஜிடியோட எட்டரை விட பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. சிஎஸ்கேவோட எட்டு டைட்டில், அதாவது மேன் ஆஃப் the மேட்சுக்கு தகுதி பெறறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி மேன் ஆஃப் the மேட்சோட நம்பர் எட்டாம் நம்பராக இருக்கலாம்.
என்ன நண்பர்களே, இப்போ தெளிவாக சொல்லிட்டேன் என்னென்ன இருக்குது, யார் ஜெர்சி நம்பர் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. நம்பரை பாருங்கள், அவங்க ப்ளே பண்ணுறாங்களா பாருங்கள். ஒரு ஜென்ரல் இது ஒரு சுவாரஸ்யமான ப்ரிடிக்ஷனாக தான் நான் கொண்டு போயிட்டுருக்கேன். ஓகே, இறுதியான போயிட்டு கொண்டுட்டோம். என்ன கேள்வி? மேட்ச் வின்னிங் அப்படி தானே? வழக்கம் போல் CSK இன்று இரவு ஜெயித்து தனது இரண்டாவது வெற்றியை பதிவு செய்யும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நான் உங்கள் MGK.